அமைச்சரே வந்து கேட்குறாங்களாம். நான் என்ன சொன்னேன், அமைச்சரை விட்டுருப்பா, ஒரு எம்எல்ஏ கெலிக்க வைப்பா. மா எம்எல்ஏ நாமினேஷன் தாக்கின் பண்ணோம், கேன்வாஸ் பண்ணோம், ஓட்டு கேட்கணும், ஓட்டு எண்ணணும், லீடுங்க பார்க்கணும், அப்போ தான் யார் எம்எல்ஏன்னு சொல்ல முடியும். இவனாண்டு அப்படி இல்லை, ஒரு பொம்மை கொடுப்பான், தலையை சுற்றி வச்சிருங்க நான் எம்எல்ஏன்னு, எம்எல்ஏ ஆகிடலாம். ஆயிடலாமாமா?
இது குழந்தை மாதிரி இருக்கு.
நீங்கள் சொல்லுங்க, ஜனத்தாண்டியே விட்றேன் இந்த கதையை. நீங்கள் சொல்லுங்க அம்மா. அம்மா ஒரு கதையை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு பாட்டி இருந்தது. ஒரு பாட்டி வெத்தலை இடிச்சுன்னு உக்காந்துன்னு இருக்கும். அந்த பாட்டி வெத்தலை இடிச்சுன்னு உக்காந்துருந்தா சில பசங்க வந்து சதாய்ப்பாங்க. அந்த பாட்டி என்ன சொல்லணும்னா, தலையை சீவர்றேன் பார், தலையை சீவர்றேன் பார்.
<laughs>
அந்த பாட்டி சொல்றது பழக்கம். ஜின்னு நின்று கேட்டுன்னு இருந்தான். ஓஹோ, இந்த பாட்டி ஆண்டா போனால் தலையை கடிக்கும் போல் தெரியுது. ஒரு வாட்டி வந்தான். ஏ பாட்டின்னா, யாரா நீ? ஜின்னு வந்துக்கிறேன். நீ ஏண்டா வந்தப்பா? என்னாண்ட 1000 தலை கொடுக்குறியா, உனக்கு ஒரு பொக்கிஷம் தரேன் பெருசா, போடா. 2 நாள் கழிச்சு வந்தான். ஏ பாட்டின்னா, என்னடா ஆயிடுச்சு?
ம்.
1000 தலை கொடுக்குறியா, பொக்கிஷம் தரேன், போடா. இப்போ அடுத்த வாட்டி 2 வாட்டி வந்துட்டு போயிட்டானே, பொக்கிஷம் தரேன்னு சொல்கிறானே. நான் இப்போ சாவர நேரம் வந்துடுச்சு, எனக்கு வயசாகி போச்சு, எனக்கு பசங்க இருக்கிறாங்க, பேத்திங்க இருக்கிறாங்க, பேர பசங்க இருக்கிறாங்க, இது வாங்கி வச்சா உதவுமே, இந்த வாட்டி வரட்டும் அவன் பேசி தீர்த்துக்கிறேன். அவர் 2 நாள் கழிச்சு வந்தான். ஏய் பாட்டி, ஒரு 1000 தலை கொடுக்குறியா, பொக்கிஷம் தரேன். கொடுக்குறேன்டா.
ம்.
சரிதான். அடுத்த வாட்டி வரும்போது நீ பொக்கிஷத்தோட வாடா. இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, நேராக மார்க்கெட்டுக்கு போச்சு. கூட நிறைய நெத்திலி வாங்கிக்கிச்சு.
நெத்திலி.
நெத்திலி வீட்டாண்ட எடுத்து வீட்டில் எடுத்தாந்து வச்சுக்கின்னு ஒரு சிசர் எடுத்துக்கின்னு அம்மா அந்த தலை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி தட்டில் அடிக்கிச்சு.
ஆ. ஆ.
1000 தலை.
நெத்திலி தலை, குட்டி குட்டி தலை.
ஆமாம், 1000 தலை அடிக்க வச்சுக்குது. இவன் 2 நாள் கழிச்சு வந்தான்.
ம்.
ஏய் பாட்டி, என்னடா 1000 தலை ரெடி பண்ணிட்டியா? ரெடியாக வச்சுக்கிறேன்டா. எங்க பொக்கிஷம்? இதோ குடு. ஐயோ நீ ஏமாத்திரவா, நீ ஒரு ஏமாற்ற மாட்டேன், நீ குடு, 1000 தலை ரெடி ஆகுது. கொடுத்தான், பெருசாக கொடுத்தான், ஒரு பையன் நிறைய கொடுத்தான். பாட்டி எடுத்துன்னு போய் உள்ளே வச்சிருச்சு. முன்ன தட்டு எடுத்தாந்து முன்னே வச்சிருச்சு.
ம். ம்.
என்ன இதுன்னா தலை, என்ன இது நெத்திலி தலை? நீ என்னடா எதனா தலைன்னு கேட்டியாடா? நான் எதனா தலை கொடுக்குறேன்னு சொன்னடா? இல்லை, உனக்கு என்ன வேணும்?
1000 தலை.
1000 தலை உனக்கு கொடுத்துக்கிறேன்.
நான் தலை தான் கேட்டேன், எடுத்துன்னு போ. நீ என்ன தலை கேட்ட? மனுஷால் தலை கேட்டேன். தொடப்ப கட்ட ஏடு உனக்கு, மனுஷால் தலை கேட்குதா உனக்கு? இனி நல்லவன் அம்மா, இவன் கெட்டவன் இவன்.
கெட்டது.
சரிதான். இவன் என்ன சொல்றாமா, ராஜாங்க
ம்.
பெரிய பெரிய ராஜாங்க சண்டை போடல ஊருக்காக. அந்த ராஜாங்களே வந்து ஜின்னை வச்சா தான் கெலிச்சாங்களாம். ஜின்னு கிட்ட வச்சிருந்தா நாடே பிடிச்சாங்களாம்.
அதெல்லாம் சும்மா.
சரிதான். அந்த ராஜா ஆண்ட ஜின் இருந்தது, இந்த ராஜா ஆண்ட ஜின் இருந்தது, இந்த ராஜா ஆண்ட ஜின் இருந்தது, இந்த ராஜா ஆண்ட ஜின் இருந்தது.
ம்.
அப்போ ஜின்னு இருந்தால் 4 ராஜாவும் கெலிச்சிருக்கணும்.
ம்.
ஒரு ராஜா கெலிச்சாரு, ஒரு ராஜா தோத்தாரு. அப்போ இந்த ஜின்னு இவனுக்கு வேலை செய்யலையா?
ம்.
ஏமாத்துறான் இவன். இவன் ஃப்ராடு, இவன் ஃபேக்கு, இவன் நல்லா இருக்கணும், இவன் சொகுசாக இருக்கணும், இவன் வெள்ளையும் சொல்லியமாக இருக்கணும், இவன் காரில் போகணும், பந்தாவாக இருக்கணும், உடம்பெல்லாம் நகை பூட்டிக்கணும்னு இவன் ஜனத்தை ஏமாத்துறான். அம்மா இந்த என்ன சொல்கிறான்னா, 2 நாளில் ஒரு உயிரை எடுத்துருவேன், 2 நாளில் ஒரு உயிரை உருவாக்கி கொடுத்துருவேன்.
ம்.
நீ என்ன கடவுளா? உன் ஜின்னுனா கடவுளா? அம்மா எத்தனையும் நல்ல வேலைக்காரங்க இருக்கிறாங்கம்மா. முருகன் வேலை செய்கிறவங்க இருக்கிறான், அந்த வேலையை நம்புங்க, விநாயகர் வேலையை நம்புங்க, ஆஞ்சநேயர் வேலையை நம்புங்க, அம்பாள் வேலையை நம்புங்க, காளி வேலையை நம்புங்க, சித்தர் வேலையை நம்புங்க, வலிமார்கள் வேலையை நம்புங்க. இறைவன் குரான்லேருந்து சில வேலைங்க, சில எழுத்துங்க எடுத்து வேலை செய்கிறாங்க. குரான்லேருந்து சிலங்க எழுத்துங்க எடுத்து வேலை செய்கிறாங்க, அந்த வேலையை நம்புங்க. இவன் ஒரு கலீஜு பிடிச்சவன், இவன் ஜின்னு, அதுக்கு மேலே இவன் ஒரு கலீஜு பிடிச்சவன். மாமிசத்தை வச்சு உக்காந்துக்கிறானுங்க. இவனு சாப்பிட்றான், இவன் வசியப்படுத்துன்னு கெடுத்துன்னு இருக்கிறான். கேளுங்கம்மா,
இப்போ இந்த ஜின்னு வந்து எங்க வந்து வரும்? இந்த மாதிரி தப்பான வேலைகள் செய்யறதுக்கு எந்த இடத்துல உட்காந்து அந்த ஜின்னை கூப்பிடுவாங்க?
10க்கு 10 ரூமில் கூட உக்காந்துக்கலாம். 10க்கு 10 ரூமில் உட்காந்து படையல் போட்டு கூட கூப்பிடலாம்.
அது வந்துச்சுன்னு எப்படி தெரியும்?
ஆனால் அந்த ஒரு புகை மாதிரி வரும், ஒரு நிழல் மாதிரி நிற்கும். முழுசாக பார்த்தா சித்துருவான் இவன். ஒரு நிழல் மாதிரி நிற்கும், முழுசாக முகத்தை காட்டாது, அவ்வளோ பெருசாக இருப்பான். சில மந்திரங்கள் சொன்னால் வந்துடும், தள்ளி விட்டுற வேண்டிய அந்த தட்டு அது சாப்பிட்றோம். சாப்பிட்டது என்ன வேலை சொல்கிறோமோ செய்யும்.
நீங்க சொல்றத பார்த்தா இந்த ஒரு படம் ஒண்ணு பார்த்திருக்கேன், அலாவுதீன் அற்புத விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுல ஒரு விளக்குல வந்து ஒரு பூதம் வரும்.
ஆமாம் இந்த
அதுகிட்ட வந்து இவங்க அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்பாங்க. இல்ல அத மாதிரி இல்ல இருக்கு.
ஆமாம். அதாவது பழைய காலத்தில் தான் அந்த மாதிரி தான். அது நீங்கள் சொல்கிறது வந்து கமல்தாசன் படம்.
ஆமா.
அது ஒய் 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 ஒய்னு அசோகன் வருவார் வெளியே.
ம்.
இதான் பழைய காலத்து விஷயம். இப்போ நான் எங்கள் பெரியவங்கெல்லாம் ஜின்னை கட்டி பாட்டிலுக்குள்ளே போட்டு கடலில் போட்டாங்க அந்த காலத்துலலாம்.
ம்.
நான் வந்து உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். எதுனா ஒரு ஜின்னு பிடிச்ச லேடிஸ் எடுத்தாங்க, நீங்கள் ஓட்டி காட்டுறேன். பேயை பிடிச்ச லேடிஸ் எடுத்தாங்க, லேடிஸோ ஜென்ஸோ எந்த கெட்ட சக்தியை பிடிச்சி இருந்தாலும் நீங்கள் காட்டுங்க. மா ஜின்னை நம்பாதீங்க, ஜின்னு பில்லி சூன்யம் ஏவையில நம்பாதீங்க. இவனுங்க ரொம்ப ஆக்ரோஷகரமாக ரொம்ப உள்ளே போயிட்டாங்கன்னு வர மாட்டாங்க.
டேஞ்சர்.
பேயை நம்புங்க, பிசாசியை நம்புங்க, காட்டேரியை நம்புங்க, ரத்த காட்டேரியை நம்புங்க, விடாரியை நம்புங்க, குட்டி சேத்தனை நம்புங்க. இவங்க மாட்டிப்பாங்க. இவங்க மாட்ட மாட்டாங்க, உள்ளவே இருப்பானுங்க. உள்ளே வச்சு எலி மாதிரி நோண்டின்னு போய் ஒரு குடும்பத்தை கெடுத்துருவானுங்க. கேளுங்கம்மா.
இப்போ ஒருத்தவங்களுக்கு ஜின் இருக்குன்றது எந்த வச்சு அறிகுறி நீங்க சொல்றீங்க? இப்போ உதாரணத்துக்கு சொன்னீங்க இல்லையா, தர்கா பக்கமெல்லாம் போனா நிறைய பேர் இருப்பாங்க, சங்கிலில எல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. அப்ப அது பேய் பிடிச்சது இல்லையா?
பேயும் பிடிக்கும், ஜின்னும் பிடிக்கும். பேயின்றது போயிடுமா அது. இவன் கொஞ்சம் பந்தா காட்டுவாமா இவன்.
ஓ, அதுல டிஃபரன்ஸ் இருக்குன்றீங்க.
ஆமா கண்டிப்பா இவன் பந்தா காட்டுவான். இவன் பெரிய ஆள்மா, இவன் பந்தா காட்டுவான். இவன் நல்ல ஜின்னு பிடிக்க பிடிக்காதுமா. பொண்ணா பார்க்கும், அம்மாவா பார்க்கும், அக்காவா பார்க்கும், தங்கச்சியா பார்க்கும். இவன் மட்டும்தான் பொண்டாட்டியா பார்ப்பான்.
ம்.
ஒரு பொண்ணை ஆள்றான் இல்லை, ஆள்றதுக்கு பொண்டாட்டி மாதிரி தானே இருக்கும். இவன் கெட்டவன்.
ம்.
கேளுங்கம்மா.
இப்போ நல்ல ஜின் வந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுங்க?
நல்ல ஜின்னுமா தர்கா தான், தர்கால இருக்கும். நீங்க நல்ல ஜின்னை வச்சு என்ன யூஸ் பண்ண போறீங்க?
அதுகிட்ட என்ன மாதிரி வேண்டுதல் வச்சா நடக்கும்? அதுகிட்ட வேண்டுவாங்களா?
நம்ம ஏம்மா ஜின்னை வேணும்?
ஜின்னை வேண்டக்கூடாது.
அதெல்லாம் கிடையாதும்மா. எவ்வளோ சாமிங்க இருக்கிறாங்களம்மா.
அப்போ ஜின்னை வந்து வேண்டவும் கூடாது, ஜின்னை நம்பவும் கூடாது. கரெக்டா?
நம்பவும் கூடாது. நம்ம கெட்ட ஜின்னை கெட்ட ஜின்னை நம்பக்கூடாது.
ம்.
நல்ல ஜின்னை மதிக்கலாம், இவனை போட்டு மிதிக்கலாம், அவ்வளோதான். நான் தான் சொன்னேன், 4 இடத்துல இருப்பாங்க அவங்க. மசீது, கோயில், சர்ச்சு, தர்கா.
இப்போ பொதுவா பேய் ஓட்டுறது கூட எல்லாராலையும் ஓட்ட முடியாது.
ம்
ஒரு சில ஸ்பெஷலிஸ்ட்னு அதுக்குன்னு இருப்பாங்க, அவங்களால தான் அதெல்லாம் ஓட்ட முடியும்.
ஆமாம்,
இப்போ ஜின்னு வந்து எல்லா கண்ணுக்கும் தெரியுமா? இப்போ நார்மலா வந்து அந்த மந்திரத்தை சொல்லி இப்போ நாங்களே ஒரு 10க்கு 10 ரூம்ல அந்த ஜின்னை கூப்பிட முடியுமா?
கூப்பிடலாமே.
எப்படி?
கெட்ட ஜின்னு வருவானே, மாமிசத்துக்கு தானே வரான், துண்டுறதுக்கு தானே வரான் அவன். அவனுக்கு கொள்கையே கிடையாது. அவன் துண்டுறதுக்கு வருவான். மண்சால் எலும்பு அவங்களே சொல்லிக்கிறாங்களே, நான் இத்தை வச்சு தான் கூப்பிடுவேன். மண்சால் எலும்பு மாமிசம் அச்ச கச்ச கச்ச கச்சன்னு இருக்கேன். அந்த மாமிசம் வச்சுட்டு பூஜை பொருள் வச்சுட்டு கற்பூரம் கொளுத்துறா வந்துட போகிறான்.
அது நம்மளை திருப்பி அடிக்காதா?
உங்களுக்கு உணவு வைக்கலன்னா அடிக்கும்.
ஒரு நாளைக்கு எத்தனை முறை உணவு வைப்பாங்க?
ஒரு நாள் வைக்கணும், நைட் வைக்கணும்.
அந்த ஜின்னு கிட்ட எல்லாம் பேச முடியுமா? கெட்ட ஜின்னு கிட்ட எல்லாம்
பேசுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிமா. இந்த விஷயம் இந்த விஷயம் இந்த விஷயம்னு ஃபோட்டோ காட்டுவாங்க. பாப்பா இந்த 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 வீட்டுக்கு போப்பா, நீ இந்த விலாசம்பா, இந்தப்பா இந்த பொருளுப்பா, இப்போ கொடுக்குற ஒரு சின்ன பொருளை ஊதுவாங்க.
ம்
இந்த பொம்மையை எடுத்துன்னு போய் வைங்கம்மா. இவன் கெட்டவன் உள்ளே போனோன்னா பார்ப்பான், ஓ நான் வந்து பைசா கொடுத்தாலே சாப்பிடுவேம்மா, இப்போ எனக்கு பாயாசம் கட்சிக்குதுடா, பொண்ணு இருக்குதுடா வீட்டில், ஃபஸ்ட்டு பிடிப்பான். இவன் பிடிச்சிட்டு உள்ளவே இருப்பான். அந்த பொண்ணு கம்முன்னு இருக்கும், யாராண்டியும் பேசாது, பந்தாவாக இருக்கும். யாருன்னா பேசுனா மொறிக்கும், யாருன்னா பேசுனா அப்படியே அப்படியே இருக்கும். அப்போ தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஏதோ ஒன்று மாற்றம் இருக்குது இந்த பொண்ணாண்ட. இந்த பொண்ணாண்ட சில்லற ஆளுங்கெல்லாம் போய் கை வைக்க முடியாது.
ம்
நல்ல மந்திரவாதியாக இருக்கணும். சின்ன கையை வைக்கணும்னா நல்ல மந்திரவாதியாக இருக்கணும். சின்ன ஆளுங்க இருந்தால் அடிச்சிருவான், கண்டிப்பாக அடிப்பான்.
ம்.
சக்தி வாய்ந்தவன் இல்லை அவன்.
இப்போ இந்த கெட்ட ஜின்னை வந்து எப்படிங்க கண்ணுக்கு தெரியும்? நீங்க சொன்னது ஒரு மாதிரி இமேஜ், ஒரு புகை மாதிரி இருக்கும்ன்றீங்கல்ல. சோ இவங்க எந்த மாதிரி மந்திரத்தை சொல்லி அதை கூப்பிடுவாங்க? எங்க போய் கத்துப்பாங்க அதெல்லாம்?
மந்திரத்தை சொல்லி இதெல்லாம் மந்திரம் சொல்ல மாட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்க பொழிக்கிறாங்கல்ல.
ம்.
நான் சொல்கிறேன்னம்மா, பாழஞ்ச பில்டிங், பாழஞ்ச மாடி, பாழஞ்ச கூடாரம், எலும்புகள்லாம் போட்டு இந்த எலும்புகள்லாம் தூக்கின்னு போய் போகிறான், குப்பையில் இருக்கும். இவங்களா போய் தேடுறது சம்பாதிக்கணும்னு. ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி, நாலு வாட்டி போய் உக்காந்தா ஒரு நாள் வந்துடுவான், போக மாதிரி வருவான். சாப்பிட்றது தெரியும், கேட்பாங்க, எப்படி சொன்னால் வரவேப்பா, எப்படி சொன்னால் போவேப்பா, அந்த மந்திரசாமி சொல்லிடுவான். ரெண்டு
அது யார்கிட்ட போய் கத்துப்பாங்க?
சில பேர் பாயாண்ட கற்றுப்பாங்க, சில பேர் தமிழாண்ட கற்றுப்பாங்க. அன்னி நாளைக்கு இருந்தாங்கம்மா ஜின்னை வச்சு வசியம் பண்ணுற ஆளுங்கெல்லாம். இப்போ ரொம்ப கம்மிம்மா. ஜின்னை வச்சு வசியம் பண்ணுறவங்களாம் கிடையவே கிடையாது இப்போ. சில பேர் என்ன சொல்கிறாங்கம்மா, நான் கேரளாவுக்கு மேலே, கேரளா தான் சக்தி வாய்ந்த ஒரு வசியம் இந்த மந்திரம் பண்ணுறதுல கேரளா தானே கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆமா, வசியம்.
கேரளாவே என்னண்ட ஒன்றும் கிடையாது, நான் கேரளாவுக்கு மேலே. அப்போ எவ்வளோ திமிராக இருக்கும் இவனுக்கு, எவ்வளோ சம்பாதிக்கிறான் இவன். இவன் எப்போ அடிப்படுவான்னா, உணவு வைக்க தவறிட்டானா அவங்க வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களை பிடிப்பான், அவங்க வீட்டில் இருக்கிற பெரிய பெரிய லேடிஸை பிடிப்பான், இவனை பைத்தியக்காரன் ஆக்கிடுவான்.
ம்
நிறைய பேரை பார்த்துக்கிறேன். மா ஜின்னுன்றது முஸ்லீமுக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா.
ம் ம்
தமிழ் ஆளுங்க ஜின்னை பிடிக்கிறது எங்கேயோ, நாங்கள் ஜின்னே படித்தவங்க.
ம்
எந்த எந்த இதில் எந்த ஜின்னு இருப்பான், எங்கே இருப்பான், எப்படி இருப்பான், ஜின்னே நாங்கள் படித்தவங்க. ஜின்னு படித்து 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 எங்களுக்கு தெரியும். இவன் வந்து ஏமாத்துறான், சும்மா ஃபேக்காக ஏமாத்துறான். நான் அங்கே போய் கற்றுக்கினேன், நான் இங்கே போய் கற்றுக்கினேன், நான் இங்கே போய் கற்றுக்கினேன். இப்போது ஒரு சில ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெரிய கோயிலுக்கு போயிட்டுக்கிறாங்க.
ம்
கோயிலுக்கு போயிட்டு ஒரு நட்சத்திரம் போட்டு உக்காந்துக்கிறானுங்க அங்கே. நட்சத்திரம், ஏய் ஜின்னை கூப்பிட்றேன், ஜின்னை கூப்பிட்றேன், ஜின்னை கூப்பிட்றேன், ஜின்னை கூப்பிட்றேன்னு ஒருத்தன் கல்லை தூக்கி அடிக்கிறான்.
யார்? யூடியூப்காரு.
ம்.
ஜின்னு வந்துடுச்சு, ஜின்னு வந்துடுச்சு, ஜின்னு வந்துடுச்சு.
<laughs>
இவன் பயம் காட்டுறான், நீ பயப்படாத, நீ பயப்படாத, நான் இருக்கிறேன். கல்லை தூக்கி அடி, குட்டி சேத்தானா அது ஜின்னு. கல்லை தூக்கி அடிக்கிறதுக்கு குட்டி சேத்தான் தான் கல்லை தூக்கி அடிக்கும். ஜின்னு அடிக்கிறானா, ஏமாத்துறான். இவன் உட்காந்து, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், பயப்படாத. இன்னொரு இடத்துக்கு போய்க்கிறான். போயிட்டு என்ன பண்ணுறான்னா, புகையை போட்டு நெருப்பாக்கிட்டான். நெருப்பாகியது வந்து குட்டி சேத்தானுக்கு. அவன் தூரத்தில் இருந்தா, தூரத்தில் இருந்தால் கூட குட்டி சேத்தான் நெருப்பாக காட்டுவான். ஜின்னு வருவானாம்மா. ஒரு தகடம் வச்சுக்கிறானுங்க இவனுங்க, தட்டி விட்றானுங்க. ஏ ஜின்னு வரான், ஜின்னு வரான், ஜின்னு, பயப்படாத பாய், பயப்படாத பாய், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். ஒரு இடத்துல ஜின்னு வர வச்சு, வா ஜின்னு வந்துடுச்சு, நிற்காதீங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. இவனும் ஓடுறான், யூடியூப்காரங்க ஓடுறாங்க. அப்போ ஏன் வர வச்சு நீ பேசியிருக்கணும். நீ அவங்க கூட வந்துக்கிறாங்க, அவங்க பயப்படுறாங்க. நீ உக்காந்து பேச வேண்டியது தானே, உன்னை நம்பி தானே வந்துக்கிறாங்க அவங்க. நீ தானே ஜின்னாண்ட பேசணும். 10 நிமிஷத்தில் வந்துடுவான், இப்போ நான் கூப்பிட்டுக்கிறேன், வாங்க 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 வாங்கன்னு ஓடுறான். எனக்கு சிரிப்பாக தாள முடியல. ஏண்டா ஜின்னு கூப்பிட்டு ஜின்னு உட்கார பேசணும், நீ பேசவே இல்லை. ஓடுறான். அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், இவன் பின்னாலேயே ஓடுறாங்க. கேளுங்கம்மா,
இப்போ ஜின்னை வச்சு வசியம் பண்ண முடியுமா இப்போ இருக்க காலத்துல?
பண்ண முடியுமா? முடியும்.
என்ன மாதிரியான வசியங்கள் பண்ணலாம்? தொழில் வசியம், தன வசியம், பெண் வசியம், என்ன வேணா பண்ணலாமா?
என்ன வேணாலும் பண்ணலாம். எல்லா வீட்லேயும் பெண்ணுங்க இருக்குதுல்ல, அதை தான் பார்ப்பான் அவன்.
ஆமா.
வீட்டில் போனவன்னு அதான் பார்ப்பான். அதுக்கு தான் அதை நாங்கள் வசியம் பண்ணுறதில்ல. நாங்கள் வச்சு வேலை செய்கிறதெல்லாம் சித்தர் வேலைங்க, வலிமார்க்க வேலைங்க. முருகன் வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்குள்ளே போனால் நல்லது நடக்கும். ஆஞ்சநேயர் வீட்டுக்கு போனால் நல்லது நடக்கும். விநாயகர் வீட்டுக்குள்ளே போனால் நல்லது நடக்கும். அம்பாள் வீட்டுக்கு போனால் நல்லது நடக்கும். காளியம்மா போனால் கூட நல்லது பண்ணும். சித்தருங்க போனால் கூட அந்த வீடு நல்லா இருக்கும். வலிமார்கள் போனால் கூட அந்த வீடு நல்லா இருக்கும். இறைவனே போனால் கூட நல்லா இருக்கும். இவனை அமிச்சா குட்டீஸ்வரா இந்த வீடு ரோட்டுக்கு வந்துடும், சின்ன பின்னம் ஆகிடும். கல்யாணமே நடக்காது. எத்தனை பசங்க இருந்தாலும் அந்த வீட்டில் கல்யாணமே நடக்காது. இவன் நல்லா இருக்கணும், சொகுசாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், நல்லா சாப்பிடணும், பங்களாவில் இருக்கணும், கையில் மோந்திரம், கைத்தில் செயின், நல்லா பந்தாவாக இருக்கணும். இவனாண்ட போய் ஏமாறுறாங்கம்மா. இந்த வீடியோ பார்த்துட்டு ஜனம் திருந்தணும்.
ம்.
நீங்கள் ஏமாறுறீங்க, ஏமாறுறீங்க, ஏமாறுறீங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் சாதாரண ஒரு கிளி ஜோசியங்காரனை நம்புங்கம்மா. அந்த கிளி எடுத்து போகிற அந்த சீட்டு, அதுலன்னா ஒரு 4 நல்ல விஷயம் இருக்கும். தேவாங்க முடியும்னு ஒருத்தன் வருவான், அந்த தேவாங்க எதுனா ஒரு கயிறு கீறு எடுத்து கொடுக்கும், அதுலனா எதுவும் நல்ல விஷயம் நடக்கும்.
<laughs>
ரோட்டுக்கு வருமா கைரேகை பார்ப்பாங்க, அவங்க எதுவும் 4 விஷயத்தை நல்லா சொல்லுவாங்க. ஜக்கம்மா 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 அந்த பொம்பளை வரும், வரதில்லை.
அவங்களும் இப்ப வரதே இல்லையே.
அந்த பொம்பளை அவங்க வந்து எதுனா நல்லது சொல்லிட்டு போவாங்க.
ஏன்பா இதுக்கெல்லாம் விட பேசாம கடவுளை நம்பிட்டு போயிடலாம்ல.
எங்க நம்புறாங்க? கடவுளை நம்புனா காசு வராத.
காசு வரணும் இல்லை, கார் வாங்கணும் இல்லை, மோந்திரம் போட்டுக்கணும் இல்லை, செயின் தொங்கணும் இல்லை, பங்களா போகணும் இல்லை, பத்தாள் கூட இருக்கணும் இல்லை, பந்தாவாக இருக்கணும் இல்லை. இதுதானே தேர்ந்தெடுத்து கெட்ட ஜின்னு பிடிச்சி வச்சுக்கிறாங்க இவங்க. ஜனம் என்ன நம்புதோ, இவரண்டு ஜின்னுக்குது, இவரண்டு ஜின்னுக்குது, பணக்காரன் ஆயிடலாம்.
இவர்கிட்ட போனா பணக்காரன் ஆயிடலாம். ம்.
ஒன்றுமே கிடையாது. இருக்கிறதெல்லாம் தொலைச்சிட்டு பிச்சை எடுத்துக்கின்னு கம்முன்னு உக்காந்துடுறாங்க. திருப்பி போய் கேட்கறது கூட இல்லை. எதனா பண்ணி விட்ருவான் அந்த ஆளு, ஜின்னு வச்சுன்னுக்கிறான். ஜின்னும் கிடையாது, ரோட்டில் இருக்கிற மண்ணும் கிடையாது. இவனாண்ட
அப்போ ஒரு தனி மனுஷன் கூட ஜின்னை வசியப்படுத்தி வச்சுக்கிட்டு அவங்க எல்லா காரியத்தையும் செயல்படுத்த முடியுமா?
பண்ணுறாங்களே, அதானே பண்ணுங்கிறானுங்க இவனுங்க. அதான் நான் சொன்னேனே, இப்போ போன வீடியோவில் சொன்னேன் நான். என்னை கேட்டாங்க, இந்த மாதிரி பேசுகிறீங்களே நீங்கள், அவன் ஜின்னை ஏவி விட்டு உங்களை எதனா பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் காட்டினேனே என் கார்டு,
ம்.
இது என் கார்டு, இதில் என் முகம் இருக்குது, என் விலாசம் இருக்குது, என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஜின்னாண்ட காட்டுங்க. ஜின்னு பக்கத்துலேயே நீயே உட்கார வச்சுக்கின்னு, ஜின்னு இருக்கட்டும், நீயே உக்காந்துக்கோ, ஜின்னாண்ட நீ சொல்லு, உன்னை ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு, என்னையும் கூட கேவலமாக பேசுகிறாரு, ஜின்னே நீ போய் ஜின் பாபாவை ஒரு கை கால் போடு, ஒரு கை கால் போடு, ஒரு கை கால் போடுன்னு சொல்லு. அவன் வந்து ஒரு கை கால் எனக்கு போட்டான்னா நீ வேலைக்காரன், இல்லாட்டி நீ ஏமாத்துக்காரன். என்னை ஜின்னு கண்டாலே வரமாட்டான். அந்த ஆள் எப்போ பார்த்தாலும் இறைவன் நாமத்தை சொல்லின்னு இருப்பான்பா. அங்கே போனால் கட்டி விட்டுருவான் என்ன.
ஓ, ஜின்னை கட்டி கட்டி வைக்க முடியுமா கண்ட்ரோல்ல?
ஈஸியாக நானே கட்டிடுவேம்மா. அம்மா பிஸ்மில்லா சொன்னா ஓடுவாம்மா அவன், அல்லாஹு அக்பர்னா ஓடுவான். இறைவன் நாமத்தை சொன்னால காது முழிப்பான். மா ஜின்னு பாம்பு ரூபம் எடுக்கும், ஜின்னு நாய் ரூபம் எடுக்கும், ஜின்னு கைது ரூபம் எடுக்கும். மசீதாண்ட 10 நாய்ங்க உட்காந்து இருக்கும் வெளியே, அல்லாஹு அக்பர்னா ஓடும் அந்த நாய்ங்க எழுந்து. ஜின்னுங்க
நல்ல நாய்ங்க இல்ல.
நல்ல நாய்ங்க, நல்ல நாய் பயப்படாத, நல்ல பாம்பு பயப்படாத,
ம் ம் ம். இப்போ நீங்க சொன்னது மாதிரி தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இப்போ இங்க உட்காந்துக்கிட்டே இப்போ வேற ஏதாவது ஊர்ல இருக்கவங்கள வந்து ஜின்னை ஏவி விட முடியுமா அதெல்லாம்?
தாராளமாக பண்ணலாம். ஃபோட்டோ இருந்தா.
ம்.
கெட்டது நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாமா, நல்லது பண்ணுறதுக்கு தான் இறைவன் வேணும். கெட்டது நீங்கள் எதுனா வேணாலும் பண்ணலாம்.
ஏன்பா எனக்கு இது எப்படி கேட்கறதுன்னு தெரியல. சரி, ஒரு மிகப்பெரிய ஆக்டர், அந்த ஆக்டரை வந்து இப்போ ஒரு பொண்ணு வந்து போட்டோவை எடுத்து கொடுக்குறா.
ம் ஆ
இந்த யூடியூப்ல இருந்து அந்த போட்டோவை எடுத்து அந்த ஜின்னு கொடுத்து இந்த வசியம் பண்ணுனா அது பண்ணிடுமா?
ம் அப்படியா? என்ன கெட்டது பண்ணுமா?
ம்.
ம். அவங்க பொருளுங்க சம்மந்தப்பட்ட பொருளுங்க இருக்கணும். ஒரு கால் மண், ஒரு நகம், அவங்க உருவம், ஃபோட்டோ, அவங்க போட்ட துணி. இவன் உக்காந்து மாதக்கணக்காக அடிக்கணும்.
ஜின்னு கிட்ட.
ஆமாம், மாதக்கணக்காக சொல்லணும், இந்த லேடியை போய் கெடுத்துட்டு வா, இந்த லேடியை போய் கெடுத்துட்டு வா, இந்த லேடியை போய் கெடுத்துட்டு வான்னா அப்போ ஜின்னுக்கு ஒரிக்கும். சொன்னவனே வேலை செய்யாது. அது வந்து பெரிய லெவலில் இருக்குது.
ம்.
பெரிய லெவல் போகிறதுக்கு எத்தனை எந்த மாதிரி எத்தனை வாட்டி மந்திரவாதி பார்த்துட்டு அந்த பொண்ணு தான் தெரியும்.
எத்தி சாமியாரை வச்சுக்கிது அந்த பொண்ணு தான் தெரியும் அது.
சரி பாய், இப்போ எத்தனையோ பேர் வீட்டுல ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபத்துல அண்ணன் தம்பிங்களுக்குள்ள வரும், சொந்தக்காரங்களுக்கு வரும், ஏன் ஒரு நில தகராறுல கூட வரும், பிரச்சனைகள்லாம் வரும், புரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம்
இடத்தகராறு, நிலம் தகராறுன்னு வரும். ஸோ இவங்க சொல்றபடி பார்த்தா ஒரு கெட்ட ஜின்னை வச்சுக்கிட்டு போட்டோவை மட்டும் எடுத்து காட்டியோ அந்த இடத்த அந்த ஆளை போய் அழிச்சிட்டோன்னா அதை போய் அழிச்சிட்டு வந்துருமா?
ஆமாம். அழிக்குமே,
அது எப்படி அழிக்கும்?
அழிச்சிட்டு தானே வருது. சொல்கிறாங்க, பயம் காட்டுறாங்க, ஒன்றும் பண்ணாத அது போய்
அதான் வந்து சக்தி இல்லைல்ல, டம்மி தானே அது.
டம்மி தான் அது. அதுக்கு தானே நான் வைக்கிறேன். அது டம்மின்னு எனக்கு தெரியுமா? அதுதான் என் ஃபோட்டோ காட்டுறேன்.
அதனாலதான் வந்து இவங்க கிட்டக்க போனா வந்து எதுவும் நடக்காது, சும்மா காசை வாங்கிட்டு ஏமாறுவாங்கன்றீங்களே.
ஏமாறுவானுங்க.
ஸோ கெட்ட ஜின்னால போய் ஒருத்தவங்களை அழிக்கலாம் முடியாது.
பொண்ணை பிடிப்பான், சுவாமி சேர்த்து துண்ணுவான், மனுஷால் எலும்பு துண்ணுவான். இத்தை தவிர அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அவன் ஃபேக்கு. அவன் வந்து உதப்பட்டு திரிஞ்சிருப்பான், உதப்பட்டு வந்தவன் இவனாண்ட ஒன்றுமே கிடையாது. இவன் மாமி சேர்த்து துண்ணுவான், பொண்ணை பிடிப்பான், ஊரை சுற்றின்னு இருப்பான். ஒன்றுமே முடியாது. நானே தைரியமாக காட்டுறேனே, என்னை ஒரு கை கால் போட சொல்கிறேனே, போட மாட்டான். தைரியம் இல்லை அவனுக்கு, வேலை தெரியாது.
ஸோ நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஜின்னு பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க பாய், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மீண்டும் வேற ஒரு பதிவுல வந்து இன்ஃபர்மேட்டிவா உங்களோட வந்து நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். நன்றி பாய்.
வணக்கம்மா.